Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் கருணைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இந்த கருணைக்கிழங்கெல்லாம் பொரிச்சு எடுக்க போகிறேன். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தான் நான் இந்த கறியை நான் செய்ய போகிறேன். இது வந்து வெஜிடேரியன். இப்போ நான் இதுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இதை ஆயில் சேர்க்குறேன். இப்போ இந்த எண்ணெயில் நான் இந்த கருணைக்கிழங்கை நான் ஃப்ரை பண்ணி நான் எடுக்கிறேன். கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் குறைச்சிட்டு ஃப்ரை பண்ணி எடுப்போம். நெருப்பு நிறைய ஃபுல்லாக போட்டிருந்தாலும் வெளியால் கறி இருக்கும், உள்ளே பொறிப்பட்டு இருக்காது. இப்போ நான் இதை பொரிக்கிறதுக்கு இந்த கொதிக்கிற எண்ணெயில் போடுறேன். எல்லாத்தையுமே சேர்க்குறேன். குழம்பு வைக்கிறதுக்கு தானே, அப்போ எல்லாத்தையும் நான் சேர்க்குறேன். நான் இந்த ஃப்ரை பண்ண எண்ணெயிலே தான் நான் இந்த குழம்பை செய்ய போகிறேன். அதனால் நான் எண்ணெய் நிறைய ஊற்ற இல்லை. இது கொஞ்சம் நிதானமாக ஃப்ரை ஆகட்டும். இதை பிரட்டி விடுவோம். நான் நெருப்பை ஃபுல்லாக போட இல்லை, நெருப்பை கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா இது மேலால் கறியிரும் உள்ளே பொறிப்பட்டிருக்கு. அதனால தான் நான் நெருப்பை கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணுறேன். இப்போ இந்த கிழங்கு ஃப்ரை ஆகி கொண்டு வருது. இப்போ இன்னொன்று ரெண்டு நிமிஷத்தில் நான் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நான் இப்போ அந்த கறியை வைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் நல்ல டீப்பாக ஃப்ரை ஆகணும். இப்போ இது ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் ஃப்ரை ஆயிரும். இப்போ இந்த கிழங்கு ஃப்ரை ஆகிட்டு நான் இப்போ இதை எடுத்துட்டு இந்த எண்ணெயை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த எண்ணெயில தான் இந்த குழம்பை நான் வைக்க போகிறேன். இதெல்லாம் எடுக்கிறேன். இது உண்மையாக நல்ல டேஸ்டான ஒரு கிரேவியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நிறைய பேர் வைக்கிற இல்லை. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அம்மாமார்கள் வைக்கிறது. இப்போ இது யாருமே வைக்கிறது இல்லை. ஆனால் இப்போ இப்போ சில பேர் இது வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வெஜிடேரியனுக்கு வெஜிடேரியன் சமைக்கிற நாளில் நாங்கள் இதை சமைக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த குழம்பு வைக்கிற மாதிரி நான் காட்டுறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புக்கு கடுகு ஒரு அரை தேக்கரண்டி, வெந்தயம் ஒரு அரை தேக்கரண்டியும் கொஞ்சம் கூட தான் சேர்க்குறேன். பெருஞ்சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இப்போ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்.
இது ஃப்ரை ஆகுது. இப்போ இதில் வந்து நான் மற்ற பொருட்களை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை அளவு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, பூண்டு ஒரு பத்து பூண்டு, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமாக நான் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். மூன்று பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்க விடுவோம். இது கொஞ்சம் வதங்க நான் இந்த காய் பொரிச்சு வச்சதையும் நான் இதுக்குள்ள சேர்க்க போகிறேன். இதை ஃப்ரை பண்ண கருணைக்கிழங்கையும் நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ இது நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு உப்பும் மஞ்சளும் சேர்க்க போகிறோம். இதுக்கு மஞ்சள் கொஞ்சம் சேர்க்குறேன். உப்பும் தேவையான அளவு சேர்க்குறோம். பார்த்துட்டு நாங்கள் கடைசியில் போடலாம். இதுக்கு உப்பும் சேர்க்குறோம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதில் வந்து நான் கரைச்சி வச்ச பழப்புளியை சேர்க்க போகிறேன். அதுக்கு முன்னால் நான் குழம்பு மிளகாத்தூள் இதுக்கு சேர்க்க போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு ரெண்டு ரெண்டரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இது பிரட்டல் கறியாக வைக்கிறபடியாக குழம்பு கா காரம் கூட இருக்க இருக்கக்கூடாது. இந்த புளிக்கரைசலையும் சேர்க்குறேன். இது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கணும், அதையும் சேர்க்குறேன். அதுக்குள்ளே சேர்த்து இது நல்லா பிரட்டி கொஞ்சம் நல்லா குழம்பு வத்தட்டும். கட்டி பால் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவியட்டும். நான் இதுக்கு ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ நல்லா வதங்க விடுவோம். இதில் உப்பு புளி காரம் எல்லாம் சரியான்னு பார்த்துட்டு கட்டிப்பாலை சேர்க்க போகிறேன். சில நேரங்களில் கட்டிப்பால் சேர்த்தாலும் உப்பெல்லாம் குறைய வரும். இந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் இறுகணும் கட்டிப்பால் சேர்க்குறதுக்கு. உப்பு கொஞ்சம் சேர்க்குறோம். புளி தூக்கலாக இருக்குது. புளி வந்து இது கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும்.
நான் ரெண்டாம் பால் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் வத்த நான் கட்டிப்பாலை சேர்த்து விடுவேன். நான் இதுக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்க்குறேன். நான் எந்த குழம்பு வச்சாலும் கொஞ்சம் சாம்பார் பொடி நான் சேர்ப்பேன். எந்த வத்த குழம்பும் சரி, கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பா இருந்தாலும் சரி, பூண்டு குழம்பா இருந்தாலும் சரி, சுண்டக்காய் குழம்பா இருந்தாலும் சரி, நான் கொஞ்சம் சாம்பார் பொடி நான் கொஞ்சம் சேர்க்கிறது. அது எனக்கு அது பழக்கமாயிட்டுது. இது நானே செய்த சாம்பார் பொடி. நாங்கள் கடையில் வாங்கலை, நாங்கள் வீட்டில் செய்தது. நான் இப்போ கட்டி தேங்காய் பாலும் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு உப்பு புளி காரம்லாம் சரியான்னு பார்த்துட்டு இதுக்கு கொஞ்சம் நான் சர்க்கரை கொஞ்சம் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஒரு அரை தேக்கரண்டி, கருப்பட்டியாக இருந்தால் ஒரு சின்ன ஒரு பீஸ் உண்டு, அது நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். நான் கருப்பட்டி ரெண்டு பீஸ் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த குழம்பு சாப்பிட நல்லா இருக்கும். இன்னும் குழம்பு கொஞ்சம் வத்தணும். நான் நெருப்பை கொஞ்சம் நல்லா கூட்டி விடுறேன். இப்போ இப்போ குழம்பு நல்லா கொதித்து நல்லா இறுக்கமாக எண்ணெய் திரிஞ்சு அப்படியே பார்க்குறதுக்கு சாப்பிடணும் போல் இருக்கும். குழம்பு நல்லா இப்போ இறுகி கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் இறுகணும். தண்ணியாக இருந்தால் சாப்பிட இயலாது. குத்தரிசி சோறுக்கு இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். இப்போ நல்லா இறுகி கொண்டு வந்துடுது. இப்போ இது ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு கொத்தமல்லியில் தூவி நாங்கள் இதை இறக்கிடுவோம்.
இந்த karunai kilangu பிரட்டல் கறி நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது உங்கள் எல்லாருக்கும் வைக்க தெரியும். இருந்தாலும் நான் எப்படி வச்சிருக்கிறேன்னு சொல்லி பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.